Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் 23 வசனங்கள் 4, 5 மற்றும் 6வது வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். 5வது வசனம், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தருடைய உன்னதமான நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. இங்க தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் மரணமே உங்களை சூழ்கிற சமயமாய் இருந்தாலும் சரி, மரணத்தை போன்று இக்கட்டு சமயங்களிலே நீங்கள் கடந்து போகிறதா இருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பயப்படவே தேவையில்லை. மரணத்தை போன்று பெரிய ஆபத்தில் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க பயப்படவே தேவையில்லை. காரணம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்க அநேக காரியங்களை குறித்து யோசித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று சொல்லி. அங்கே 5வது வசனத்திலேயே சங்கீதம் 23:5 நாம் வாசிக்கிறோம். அங்கே தேவன் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார் என்று சொல்லி, த லார்ட்ஸ் டேபிள், கர்த்தருடைய திருவிருந்து, கர்த்தருடைய போஜன பந்தி என்று சொல்லி 1 கொரிந்தியர் 10:21 நாம் வாசிக்கிறோம். இந்த கர்த்தருடைய பந்தி எதை சொல்லுகிறது? தேவன் சிலுவையிலே உனக்கு என்ன செய்து முடித்தார் என்கிற எல்லாவற்றையுமே அந்த இரத்த உடன்படிக்கை, the blood covenant with God, தேவன் உனக்கு செய்திருக்கிறதை அந்த தேவனுடைய பந்தி உனக்கு ஞாபகப்படுத்துகிறது. இங்க கவனிக்கணும், 5வது வசனத்துல யாருமே எதிரிகளெல்லாம் பார்க்காத இல்லாதப்ப இல்ல, அவர்களுக்கு முன்பதாக தேவன் அந்த பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ மரண இக்கட்டு, வியாதி நெருக்கம், பெரிய போராட்டம், நீங்க ஆபத்துல சிக்கி கொண்டிருக்கிறீங்க, கண்ணீரோடு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம், நீங்க தவித்து கொண்டிருக்கலாம். அப்பா சொல்றாரு, அதெல்லாம் பத்தி நீ ஒன்னும் யோசிக்காத, பயப்படாத. அதுக்கு பதிலா ஏசப்பா சொல்றாரு, I have given a celebration. Start celebrating. நீங்க ஆர்ப்பரிக்க ஆரம்பிங்க, கொண்டாட ஆரம்பிங்க. எப்போ நம்ம செலப்ரேட் பண்ணுவோம்? நல்ல விருந்து வச்சு எப்போ சாப்பிட்றோம்? நம்ம சந்தோஷமா இருக்கிற பொழுது தானே. இப்ப தேவன் சொல்றார், நான் உங்களுக்கு சிலுவையில செய்ததை நினைத்து கொள்ளும்படி அந்த ஐக்கியத்தை, அந்த உடன்படிக்கைக்குள்ள நீ வா என்று சொல்லி தேவன் உண்டு பண்ணினாரே. அப்ப சொல்றார், செலப்ரேட் that victory. அந்த தேவனுடைய ஜெயத்தை நீ கொண்டாடு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. உங்க உடம்புல வியாதி உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கலாம். உங்க பிரச்சனை உங்களுக்கு தலைக்கு மேல இருக்கலாம் என்று சொல்லலாம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, நான் கைவிடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். நீங்க கவலைப்படாதீங்க. ஏசப்பா சொல்றது என்ன தெரியுமா? அவைகள் மத்தியிலெல்லாம் தேவன் சொல்லுகிற ஒரு காரியம், ஸ்டார்ட் செலிப்ரேட்டிங், கொண்டாட ஆரம்பிங்கள் என்று சொல்லி. அப்ப என்ன சொல்றாரு தேவன்? என்ன சொல்றாருன்னு சொன்னா, நீ என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறையோ உனக்கு நல்லது நடக்க வேண்டும், ஆசீர்வாதம் வர வேண்டும், விடுதலை வர வேண்டும், சுகம் வர வேண்டும், ஜெயம் வர வேண்டும், பண கஷ்டம் தீர வேண்டும், போராட்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சொல்லுகிற நீங்கள் அவைகளெல்லாம் அப்படியே அமைந்து விட்டால், அவைகள் அமைவதற்கு முன்பதாகவே எப்படி நீங்க செலிப்ரேட் பண்ணுவீங்களோ அப்படி பண்ணுங்கன்னு சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் நடக்கல, மாறல. அப்ப சொல்றாரு, அதெல்லாம் நடந்துட்டா நீங்க எப்படி பிஹேவ் பண்ணுவீங்க, அப்படி பண்ணுங்க, அப்படி செய்யுங்க, கொண்டாடுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். நம்ம எரிகோ மதில் விழும்பொழுது யோசுவா 6ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் 7வது நாள் அந்த எரிகோ மதிலை சுற்றி வந்த பொழுது அவர்கள் எக்காளங்களை ஊதினார்கள். என்ன பண்ணாங்க தெரியுமா? தேவனுடைய ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள். அல்லேலூயா. எரிகோ மதில் விழல, ஆனால் அவர்கள் started celebrating as they got Jericho. அல்லேலூயா. தேவன் அதைத்தான் சொல்றார், நீ பயப்படாத, நீ பயந்துட்டே இருக்கிற, வருஷமெல்லாம் போயிடுச்சு, மாசமெல்லாம் போயிடுச்சு, ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்தே வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கிற. அப்பா சொல்ற, நான் உனக்கு சிலுவையில செய்ததை நினைத்து கொண்டாட ஆரம்பி, உனக்கு கிடைச்சிச்சுன்னு நினைச்சுக்கணும் கொண்டாட ஆரம்பி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பயப்படாதீங்க எதை பத்தியும். Already you got the victory, already you got the healing, already you got the blessing. Start celebrating that thing that you already got in you. உனக்குள்ள இருக்கிறதை நினைத்து அதை ஜெயமாய் கொண்டாட ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களுக்கு அப்படியே அதை கொடுப்பார். ஜெபிக்கலாம். மகா பரிசுத்தமான தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்ந்து எங்களை துரத்தி கொண்டு ஓடி வருகிறதுக்காய் ஸ்தோத்திர ராஜா. எங்களை விடாமல் அந்த கிருபையும் தயவும் எங்களை தேடி ஓடி வருகிறது, அதற்காய் நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு கூடிய பிள்ளைகளுடைய எவ்விதமான சூழ்நிலை, கண்ணீரின் பாதைகள், மரணத்தை நெருங்குகிற பாதை, வியாதி இவர்களை போராட்டத்துக்குள்ளே தள்ளி கொண்டிருக்கலாம். நீர் எங்களை பார்த்து சொல்லுகிற பயப்படாதே என்று சொல்லுகிற வார்த்தை எங்களை தேற்றுகிறதுக்காய் நன்றி சொல்லுகிற ராஜா. நீர் எங்களுக்கு விடுதலை தந்ததை நினைத்து, சுகத்தை தந்திருக்கிறதை நினைத்து தேவனே, நாங்கள் அவைகளை கொண்டாட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படி சிலுவை மரணத்தினால் உண்டான பாக்கியங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே, உம்முடைய பந்தியிலே நாங்கள் உட்காருகிற பொழுது உண்டாகிற மேன்மையும் விடுதலையும் ஜெயத்தையும் நாங்கள் நினைத்து பார்த்து அனுதினமும் உம்மை ஸ்தோத்தரித்து கனப்படுத்த உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலும் நீர் இவர்களுக்கு ஆலோசனை கர்த்தராய் இந்த திடனையும் தைரியத்தையும் உடைய ஆத்துமாவிலே நீர் தர வேண்டுமாய் செபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.